அப்புறம்
Hello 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 பெட்டிக்கார அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க பேசுறதே மைக்கு கத்துது.
பெட்டிக்கார அண்ணா நல்லா இருக்கீங்களா?
அண்ணன்
ஆல்ரவுண்டு எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆமா, ஒவ்வொருத்தர் விரும்பி
எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? அதான் கொஞ்சம் விசில் அடிக்காம. சரி வந்தேனா எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன், என்னத்தை காட்ட வந்தேன், என்னத்தை தூக்க வந்தேன், நீங்கள் எதாவது பார்க்குறீங்களா?
எதுக்கு எதுக்கு ஏமா எதுக்கு ஏ
என்னது நான் ஆடுறது தான், நான் ஆடுறதை காட்டுறதுக்காக இங்கே வந்திருக்கேன். ஏதாவது தப்பு தவறு இருந்துச்சுன்னா என்னைய மட்டும் தனியாக வீட்டில் கூட்டு போய் கவனிச்சுக்கோங்க.
ஏமா நீ நல்லா காட்டுவே, நல்லா இருக்கும் தெரியும்.
ஆமாம், வீட்டுக்கு வர தாய் குழம்பெல்லாம் மணி நிறையா போட்டு அஞ்சோ ஆயிரமோ பத்தாயிரமோ கொடுத்து என் வயிறில் நெப்புங்க.
ரொம்ப தூக்காத,
தப்பாக இருந்துச்சுன்னா தூக்கலை பாவடை மட்டும்தான்.
ரொம்ப தூக்காதம்மா, மேடை உயரமா இருக்கு.
தப்பாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து பப்புனை பின்னாடி கூட்டு போய் என்னென்ன கொடுக்கணுமோ குடியை வச்சு கும்மா குத்து குத்தி அனுப்பி விட்ருங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஒன்றும் செய்ய மாட்டாங்களா?
நீங்க இருக்கும்போது அவன் எதுக்கு?
ஆ, இவர் பேச்சையே கிடையாது கொன்றுவார். அதனால இவரை வாய் கொடுக்க விரும்பலை.
இல்லைம்மா. ஏம்மா உங்களை பூரா உங்கள்
ஏன்னா டைம் ஆல்ரெடி அதிகமாயிட்டு இருக்கு, அதிகமாக பேச விரும்பலை நான். ஓகேவா?
Wrong number.
சரி,
ஆமாம், நீ வாயை திறக்கக்கூடாது, க கல்லை கட்டி விட்டுருவேன் அம்மா பார்த்துக்கோ.
அப்ப நீ திறக்கிறியா?
ஆமாம், நான் திறந்துக்கிறேன். இங்கே வந்த உடனே எனக்கு அப்படியே புறு புறு புரு வருது.
ஆ எப்படி
எப்படி வருது தெரியுமா? வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை. வச்சுக்கவா ஒன்னா மட்டும்,
வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. போடுற
வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை. சொக்க தங்க தட்ட போல செவ்வரளி முட்டை புள்ள வந்த புள்ள சின்ன புள்ள வள்ளுவத்தில் கட்டி புள்ள வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா கவா கவா.
வச்சுக்கவா. ஏய் ஏய் இருப்பா, ஏய் ஏமா வச்சுக்க வச்சுக்கோன்னு சைடுலயே காட்டினேன் அப்படி.
சரி, அப்ப முன்னாடியும் காட்டணுமா?
ஆமா
ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா.
அப்படி இல்லை.
நல்லா இருக்கு, நல்லாவே காட்டுறம்மா.
நல்லா இருக்கா?
ஆ
பச்சை கவா மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஏ வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, வச்சுக்கவா. இங்க என்ன வந்து காட்டுற?
பிச்சு போடுவேன், தொடக்கூடாது. நான் வரமாட்டேன் அந்த இடத்துக்கு, நானும் வரமாட்டேன், நீங்களும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது.
இங்கிட்டு பாருமா, நான் யாரையாவது தொட்டிருக்கேனா?
என்ன
தல் த ஏன் உனக்கு எனக்கு என்ன இருக்கு?
என்னை மட்டும் தொடுவீங்களா? ஆமா, அண்ணன் தங்கச்சி.
இப்படிதான் உள்ள சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, அண்ணன் தங்கச்சின்னா அப்படித்தான்.
ஆ
ஐம்பத்தஞ்சா
செங்கரும்பு சாரத்தை கொண்டு வரவா, சித்தரும்பு போல கூட வரவா, செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தரும்பு போல கூட வரவா, தொட்டு தொட்டு பேசி இட தொட்டு விளையா, நீ கட்டிக்கிட்ட பாவம் இல்ல, தொட்டு தொட்டு பேச இடி கொட்டு தடியாத.
ஏம்மா அம்புட்டு அகலமா அம்புட்டு அகலமா போகாத, அவன் ஏற்கனவே ஒரு மாதிரி.
எப் எப்படியோ இந்த கொய்யாப்பழத்தை எடுத்து ஓடிடுவா சித்தப்பா.
ஏய், அடி வாங்கி போடுவேன்.
டேய்
நான் நான் ஆடுறதுக்கு மட்டும் தனியாக அடிக்கணும், சரியா? இது பாரு பாரு எப்படி பாக்குதுன்னு. ஆ
ஏண்டா டேய் டேய் அடாப்பா,
இரு சித்தப்பா,
இங்க பாரு. ஐயோ எப்பா, இது நேற்று இப்படித்தான் பண்ணுச்சு, இன்னைக்கு இப்படித்தான் பண்ணுது, நீ ஆடவே விடாது.
இன்னைக்கு இல்லை, இவன் எனக்கு மயம் வேணாம் பாசக்காரன்.
ஆமா, நான் மருமக.
சொல்ற கேளுமா, எனக்கு தங்கச்சி உனக்கு மரு எனக்கு மருமகள மகளா.
ஆ, எனக்கு முறையெல்லாம் தெரியாது.
நான் சொல்றேன் கேளுமா, எனக்கு நீ குழந்தையானதே உனக்கு முறை.
ஆ, கொழுந்து, நான் கொழுந்தே முறை.
என்ன செஞ்சான்னு கேளுமா.
சரி.
நேற்று ஒரு உள்ள டான்சர் வந்து ஆளை சொல்ல விரும்பல, சொல்லக்கூடாது.
ஆ சரி,
ஏழாவது மருமகன் என்ன காட்டுறேன்.
கொய்யாப்பழத்தை தூக்கிட்டு ஓடிட்டேன்.
எனத்தையும் செய்யு.
இது இங்க கேளுமா, ஏழாவது மருமகன் என்ன காட்டுறேன்.
ஆ, எனத்தையும் வச்சுக்கோங்க போங்க.
டேய் அப்படின்னு இப்ப இப்ப கேளுமா,
தொட்டு விளையாடு நீ கட்டளையோடு ரொம்ப தடை ஏறும் இல்லை. தொட்டு தொட்டு பேச நான் தொட்டு தடியாச நான் தொட்டு கட்ட பாவம். மகராஜ எல்லாமே ஓராசை உன் கூட நான் தானே நான் தானே சௌராசி. வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா கவ கவ கவ.
வச்சுக்கவா வச்சுக்கவா ஓடு வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ள
அண்ணா ஜேசிபியா?
இது ஒரு ஸ்டெப்பு, புதுமையான ஸ்டெப்பு. யாராவது ஆடி பார்த்துருக்கீங்களா?
கிடையவே கிடையாது.
பார்க்கவே இல்லைல்ல? நான் தான் புதுசா ஆடுறேன், சரியா?
மறுபடியும்
ஓடு வச்சுக்கவா நீ வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ள.
நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால நகர தோட்டத்துக்கு பேசாத கண்ணால.
ஓடு, நான் போறேன்.
நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால நகர தோட்டத்துக்கு.
ஏய், நான் முன்னாலதான் வருவேன்.
சம்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு பாடுற வாட்டத்துக்கு.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
நான் ஆடுற மாதிரி தான் அடிக்கணும், உங்க சௌரத்துக்கு ஓடக்கூடாது. நான் ஓடி ஓடி கிளப்ப வரணுமா?
எப்படி? ஆ
ஆ
நீங்க சொல்ற மாதிரியே பண்றோம்.
இருப்பா.
ஆமா, நான் எப்படி ஆடுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடணும்.
ஏமா இங்க இங்க பாருமா, பரவாயில்ல.
உங்களை பார்த்து என்ன செய்ய?
நான் சொல்ற கேளுமா.
ஆ
ஓ நோக்கத்துக்கு அடிக்கிறதுக்கு நாங்கள் இழுச்சப்பல எங்க இஷ்டத்துக்கு தான் நீங்க ஆடணும்.
ஆ எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அடிக்கணும். அப்படியெல்லாம் முடியாது.
இது புது மெத்தடுமா.
இதை பொம்பளை பிடிச்ச மாதிரி அடிச்சாதான் அடிப்பாங்க.
நீ தூங்கிறாத.
ஆ, நீ வாடி தூங்கிறாத, சுறுசுறுப்பாரு.
சரி.
செங்கரும்பு தார கொண்டு வர
ஆத்தா
ஆத்தாண்டா.
ஆத்தா
ஆத்தா பார்த்து பாட்டேன்.
ஆத்தா பாட்டு பாடு.
ஏ ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
இங்க பாருங்க. ஆ அந்த
நம்ம ஒரு முன்னால நீ வாடி பின்னால நகர தோட்டத்துக்கு பேசாத கண்ணால என்னடி அம்மால வாடுற வாட்டத்துக்கு.
பேசாதே அம்மா, சிரிச்ச சிரிப்புல சில்லறையும் செதறுது. ஏமா அவர் பாவம்மா.
இங்க இங்க வாங்க. இங்க
எல்லாரும் வா மாவுனா நான் யாரை தான் கூட்டு போறது? நீங்க ரெடியா?
அண்ணே, நீங்க மிருதங்க வாசிங்க, நான் தாளம் போடுறேன். வாங்க.
நான் போற முன்னால நீ வாடி பின்னால நகர தோட்டத்துக்கு பேசாத கண்ணால என்னடி அம்மால வாடுற வாட்டத்துக்கு. தவச புள்ள தண்ணி தர வேணாமா தலகை இரு புள்ள லிக்கிறடி வாபா வாடுற.
ஏ ஆத்தா தூரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
சரியில்லை, சரியில்லை, நீங்களும் சரியில்லை.
இங்க வருமா? நான் நான் மறுபடியும் சொல்றேன், ரொம்ப தூக்காத, சரியா வராதுப்பா.
என்ன தூக்கலப்பா, உள்ள நிறைய போட்டிருக்கேன்.
நீ போட்டிருப்ப, ஆனா அவங்க கண்ணோட்டம் பூரா மோசமா இருக்க.
ஆமா ஆமாம்மா, நான் உள்ள நிறைய போட்டிருக்கேன், தெரியாது ஒன்றும். நீங்க யாரும் சரியில்லை, கூட்டத்துக்குள்ளேயும் யாரும் சரியில்லை.
ஆ, என்ன சரியில்லை?
என்னை பார்க்கறதுல, என்னை சைட் அடிக்கிறதுல எனக்குன்னு ஒரு ஆளு.
என்ன சரியில்லை? இங்க வா, நான் சீட் அடிக்கிறேன். இங்க வாமா, ரொம்ப நெருங்காதம்மா, தள்ளி நில்லுமா. பாத்தியா எப்படிடா?
அப்ப ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா.
ஒண்ணுமே
இதுக்கு தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், நீங்க அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டேங்கன்னு.
எதுக்கெல்லாம்?
நீங்க அதுக்கெல்லாம் லாய்க்கப்படாது, நீங்க அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டீங்க.
ஏமா எதுக்கு எதுக்கு
ஏன் வேஸ்டா? அதுக்கு தான் நான் தனியா சொல்றேன் உங்களுக்கு.
சும்மா பேச சொல்லு.
நீங்க யாராவது ரெடியா? ரெடியா? இந்த இவர் மட்டும் தான் என்னை பார்த்துட்டே இருக்காரு.
அந்த வண்டியில மாத்திரை போடல, பேசாம இரு.
சரி, வந்தது வந்தாச்சு, டக்கு டக்குன்னு போடணும், ஒவ்வொரு ஆளையா இறக்கணும் நான்.
ஆ.
அதனால எனக்குன்னு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு நான் மொத்தமா சேர்த்து கொடுக்குறேன், ஓகேவா? ஓஹோ.